நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக முதல்வரோட மருத்துவ காப்பீடு திட்டம் பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷனை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முடிஞ்ச அளவு வந்து இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தமிழக முதல்வரோட மருத்துவ காப்பீடு திட்டம் யாருக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகும், என்னென்ன ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்றத விரிவாக வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் இப்போவும் கரண்ட்டாக வந்து இருக்குது. இந்த திட்டம் யாருக்கெல்லாம் அப்ளிகபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆண்டு வருமானம் வந்து 72,000க்குள்ளே இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு வந்து எலிஜிபிள். ஸோ இதுதான் வந்து அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட வெப்சைட். நான் இந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் இங்கே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த திட்டத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் இங்கே செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து யார்கிட்ட கேட்குறது, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தெரியாமல் நிறைய பேர் வந்து இதை யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ படித்த நம்ம தான் வந்து இதை முடிஞ்ச அளவு வந்து தெரியாதவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும். ஸோ இந்த பயனுள்ள வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எலிஜிபிலிட்டியில் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு தெரியும், ஏழை எளிய குடும்பங்களுக்கு ஆண்டு வருமானம் 72,000க்கு கீழ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதை கட்டாயமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அறுவை சிகிச்சை மற்றும் மருத்துவ சிகிச்சை எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன ஹாஸ்பிட்டல் லிஸ்ட்டு முதல் கொண்டு எல்லாமே இருக்குது. Single speciality, multiple speciality, so எல்லாமே இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு உங்களோட இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அந்த பர்டிகுலர் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட கேட்டுக்குங்க, இந்த தமிழ்நாடு அரசோட மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு கீழே வந்து இந்த ட்ரீட்மெண்ட் வருதா இல்லையா, எவ்வளோ வந்து பில் வந்து குறைப்பீங்க அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்டுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்குங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நீங்கள் கஷ்டப்படாமல் இருக்க முடியும். ஓகேங்களா? இந்த தமிழக முதல்வரோட மருத்துவ காப்பீடு திட்டத்தில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜர் மைனர் எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் வந்து நீங்கள் இந்த காப்பீடு திட்டத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன இதெல்லாம் கவர் ஆகுது, அதாவது மருத்துவம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புற்றுநோய் மருத்துவம், சிறுநீரக நோய்கள், மூளை மற்றும் நரம்பு மண்டலம், கண் சம்பந்தமான சிகிச்சை, இரைப்பை மற்றும் குடல் நோய்கள், பிளாஸ்டிக் சர்ஜரி அதாவது ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள், கண், காது, மூக்கு, தொண்டை நோய்கள், கருப்பை நோய்கள், இரத்த நோய்கள். ஸோ இந்த மாதிரி வந்து பல ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கலாம். இன்னும் வந்து இதோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ இந்த வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கேயே வந்து செக் பண்ணிக்கலாம்.
இது தனியாக வந்து உங்களுக்கு எக்ஸல் ஃபைலாக ஓப்பன் ஆகுது. ஸோ நீங்கள் தனியாக ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதை வந்து எப்படி இந்த கார்டை வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கிராமத்தில் இருக்கீங்க, உங்களோட ஆண்டு வருமானம் வந்து 72,000க்கு கீழே இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களோட டிஸ்ட்ரிக் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து காப்பீட்டு மையம்ன்ற மாதிரி ஒரு ஆஃபீஸ் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்கள் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ், அதாவது தாசில்தார் சாரி விஓ கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஒரு சிக்னேச்சர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மாவட்ட காப்பீட்டு மையத்துக்கு போயிட்டு நீங்கள் ஃபேமிலியோடு வந்து ஃபோட்டோ எடுக்கணும். இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து உங்கள் கையில் வந்து அந்த மருத்துவ காப்பீடு அட்டையை வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த காப்பீடு திட்டத்துக்கு கீழே வர ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த திட்டத்தோட வழிமுறைகள். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.